Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த storage basket, அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி நீங்கள் ரிட்டர்ன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு சரியான அளவாக இருக்கும். இது எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்கும் இல்லைங்களா ஒயரு, இதிலே இந்த பேஸ்கெட் நம்ம போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு 3.75 அடியில் 6 ஒயர் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நம்ம ஈக்குவலாக மடித்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் கட் கூடைக்கு போடுவோம் இல்லைங்களா, ரெண்டு ரெண்டு ஒயராக. அது போல் ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கோங்க, ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. அதே போல் ரெண்டாவது ஒயரும் எடுத்துக்கோங்க. மொத்தம் 6 ஒயர் இருக்குது. ஸோ வந்து நமக்கு 3 நாட் வந்து கிடைக்கும் ஈக்குவலாக மடித்து போடும் பொழுது. இப்போது நாட்ஸ் போட்டுட்டு மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா, நாட் போட்டுட்டேன். மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட பேலன்ஸ் ஒயர் வரும் இல்லைங்களா, அதிலே வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கரெக்டாக இருக்கும் போடுறதுக்கும். இப்போ இதே போல் மற்ற ஒயர்ஸையும் நான் நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் 3 நாட் போட்டுட்டேன். இப்போது 2 நாட் எடுத்துக்கோங்க. இப்படி பக்கம் பக்கமாக வைங்க. அப்படி வைக்கும் பொழுது ஒரு கிராஸ் மாதிரி கிடைக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு நாட் போட்டுக்கிறேன். இப்போது நம்ம வந்து 3 நாட்டை வந்து 6 நாட்டாக கொண்டு வர போகிறோம். அப்போ தான் வந்து பேஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா, இப்போ நான் நாட் போட்டுட்டேன். 2 நாட்டை வச்சு இந்த இடத்துல ஒரு நாட் வந்துருச்சு. இப்போது திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த நாட்டில் ஒரு ஒயர் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா தேர்டு நாட்டு, அதை எடுத்துக்கோங்க. அதை இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துல கிராஸ் மாதிரி கிடைக்கும். ஓகேவா, அந்த ஒயருக்கும் இதுக்கும் நீங்கள் நாட் போடுங்க. 3 நாட்டை வந்து 6 நாட்டை நம்ம கொண்டு வரோம். ஓகேங்களா, அப்போ தான் நமக்கு அருங்கோணமாக ஸ்டார்ட் ஆகும். இப்போது இப்படி திருப்பிட்டிங்கன்னா இந்த ஒயரும் இந்த ஒயரும் எக்ஸ் மாதிரி கிடைக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா, ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த பேஸ்கெட் வந்து சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம். உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை வச்சு இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடலாம். எப்படியும் நம்ம கூட போட்டோம் அப்படின்னா பேலன்ஸ் வந்து ஒயர் வரும். ஸோ அதிலே வந்து இது ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், 6 நாட் வந்துருச்சு. 3 நாட் நம்ம போட்டு வச்சுருந்தோம், அதை வச்சு 6 நாட் போட்டோம். 1 2 3 4 5 6, 6 நாட் இப்போது நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது இந்த 6 நாட்டு நமக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக இருக்க 2 நாட் எடுத்துக்கோங்க. இதுலேருந்து வர ஒரு ஒயரையும் இதுலேருந்து வர ஒரு ஒயரும் வந்து இப்படி நமக்கு கிராஸாகவே வரும். ஸோ இதில் வந்து நம்ம நாட்ஸ் போட்டுக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போட வேண்டியதுதான். இப்போ இப்படி போடும் பொழுதும் நமக்கு வந்து 6 நாட்டு கிடைக்கும்.
நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ அதே போல் பக்கத்தில் நாட்டு. இப்போ அதாவது ஒரே நாட்டில் இருக்கிற ரெண்டு ஒயரில் வச்சு போட்டுறக்கூடாது, பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு நாட்லேருந்து வர்ற ஒயரை வச்சு அதே பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கிராஸாக வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அதில் தான் நம்ம வந்து போட போகிறோம். இப்போ இதுலேயுமே நமக்கு 6 நாட்டு கிடைக்கும். இப்போ நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு சுற்று ஃபுல்லாக இதே போல் நாட்ஸ் போடணும். அதாவது சின்னதாக இருக்கிற பேஸை வந்து நம்ம பெருசு பண்ணி கொண்டு வரோம், அப்படி தான் வரும். இப்போ பாருங்க, ஜாயின் பண்ணிட்டேன். 1 2 3 4 5 6 நாட்டு இந்த சுற்றுலையும் கிடச்சிருச்சு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாட் எடுத்துக்கோங்க. ஒரு நாட்டில் வந்து 2 ஒயர் இருக்கும் நமக்கு. இப்போது ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கலாம், ரன்னிங் ஒயர். இந்த சுற்றில் வந்து நம்ம ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். அந்த ஒயரோட அப்படியே வச்சு கொண்டு வாங்க. இந்த இடத்துல முடியுதா? ஸோ இதை அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இந்த நாட்டில் இந்த ஒயரில் ஒரு நாட் போடுங்க. ஒரு நாட் போட்டுட்டேன். அடுத்து வந்து அதே நாட்டில் இருக்கிற இன்னொரு ஒயரோடையும் ஒரு நாட் போடுறேன். சரிங்களா? 2 நாட்டு, அதாவது ஒரு நாட்டில் இருக்கிற 2 ஒயரோடையும் அப்படியே நாட்ஸ் போடுறேன். சரிங்களா? இப்போது போட்டதுக்கப்புறம் இந்த சைடு ஒயர் இருக்குல்ல, இதை அளந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதே போல் 6 நாட்டுலேயும் வந்து நம்ம ரன்னிங் ஒயரை ஜாயின் பண்ணணும். இப்போ அடுத்த நாட் பார்த்திங்கன்னா இந்த இருக்குது. இதுலேயும் வந்துட்டு இந்த சைடு அப்படியே அளந்துக்கோங்க ரன்னிங் ஒயரை வச்சு. இந்த ஒயரோடையும் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு நாட்டு, அதே போல் இந்த ஒயரோடையும் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு நாட் போட்டுட்டு கட் பண்ணி விட்டணும். இப்போ இந்த 6 இடத்துலையும் நான் இதே போல் ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ இந்த ஒரு சுத்துக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். ஒவ்வொரு நாட்லேருந்து வந்து 2 ஒயர்லேயும் வந்து ரன்னிங் ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். 2 நாட் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடச்சிருக்கு மேல் சுத்து. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த 2 நாட்டு, அதே போல் இது 2 நாட்டு, இது ரெண்டுத்துக்கும் இடையில வர்ற ஒயர் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டோம்ல ரன்னிங் ஒயர், அது வந்து ஒரு கிராஸாக கிடைக்கும். ஸோ இப்போ அதில் நம்ம நாட்ஸ் போடணும். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம போட போகிறதும் வந்து 6 நாட்டு வரும். ஒரு சுற்றில் 6 நாட்டு வரும். அந்த கேப்பில் இருக்கும் நமக்கு எக்ஸ் மாதிரியே நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம நாட்ஸ் போடுறோம். இப்போ பாருங்கள், இதுவும் பார்த்திங்கன்னா எக்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நாட்டு வரும். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்துட்டு நாட்ஸ் போட்டுட்டேன். கிராஸ் கிராஸாக இருந்த இடம் எல்லாமே நாட்ஸ் போட்டுட்டேன். இது நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து கரெக்டாக போடுங்க. ஃபஸ்ட் டைம் போட்டிங்க அப்படின்னா நான் கிளியராக தான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? போடும்பொழுது ஈஸியாக இருக்கும், பார்க்குறத விட போடும்பொழுது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த சுற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த ஒரு ரவுண்ட் எடுத்துக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரவுண்டை எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டுத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து 4 நாட்டு நிற்கும். சரிங்களா? இப்படி மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 நாட்டு இருக்கும். இப்போது அதில் இந்த 2 நாட்டையும் நம் ஒயர் வருது இல்லையா, அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஒரு நாட்டு வரும். சரிங்களா? இது எப்படின்னா இந்த நாட்டுக்கும் ரெண்டு சைடு வரும். இதுக்கு நேராக வராது. இந்த நாட்டுக்கும் ரெண்டு சைடு வரும். இப்போ நம்ம இந்த ரவுண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு நாட்டு வரும். சரிங்களா? இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக நம்ம போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை அப்படியே திருப்பினீங்கன்னா இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு நாட்டு போடணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் வச்சு ஒரு நாட் போடணும். ஒரு சுற்று ஃபுல்லாக நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நாட்ஸ் போட்டுட்டேன். சரிங்களா? இப்போது இந்த ரவுண்டு அப்படின்னு பார்க்கையில் இந்த நாட்டுக்கும் ரெண்டு சைடு ஒரு நாட்டு வந்துருச்சா? இப்போ ஒரு நாட் ஒரு ரவுண்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ அதுக்கு மேலே வந்து 2 நாட் போட்ட மாதிரி நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த 2 நாட்டு நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி ஒயர் ஜாயின் பண்ண போகிறோம். சரிங்களா? நான் இப்போ வந்து சாண்டில் கலர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? சாண்டில் கலர் எடுத்துகிட்டு இப்போது நம்ம போட்டோம் இல்லைங்களா நாட்டு, அதை எடுத்துக்கோங்க. இந்த 2 நாட் எடுத்துக்கோங்க. சரியா? இந்த 2 நாட்டில் ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்போ நம்ம வந்து இந்த சுற்றில் வந்து பர்பிள் கலர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஆனால் வந்து இங்கே வந்து நம்ம வந்து சாண்டில் கலர் ஜாயின் பண்ணுறோம். ரெண்டு நாட்லேயும் 4 ஒயர் இருக்கும். ஒரு நாட்டில் 2 ஒயரு, இன்னொரு நாட்டில் 2 ஒயரு. ஸோ 4 ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணணும். அதே போல் இந்த நாட்டில் வர ஒயர் இருக்குல்ல, ஓகேவா? இப்போது 4 நாட்டுக்கு நம்ம போட்டாச்சு சாண்டில் கலர் ஒயரை வச்சு. இப்போ லாஸ்ட்டு ஒயரை வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம்.
இப்போது அடுத்த ரவுண்டு எடுத்துக்கலாம். இந்த ரவுண்டை நான் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மேலே 2 நாட் இருக்குது. இப்போது 4 ஒயர் இருக்குது. 2 நாட்லேயும் 4 ஒயர் இருக்குது. ஸோ 4 ஒயர்லையும் இப்போ இங்கே ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா சாண்டில் கலரு, அதே போல் ஜாயின் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஒரு சுற்று ஃபுல்லாகவே நான் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்து 4 நாட்டு வர்றது போல் நம்ம வந்துட்டு சாண்டில் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. 2 நாட் எடுத்தோம், அதுலேருந்து வர 4 ஒயர்லையும் நம்ம ஒயர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஜாயின் பண்ணமோ அதே போல் இன்னொரு சுற்றும் நம்ம ஒயர் ஜாயின் பண்ணணும். சேம் இதே மாதிரி தான். ஓகேங்களா? அதே சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சாண்டில் கலர் சைடு ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதையே நம்ம அளந்துக்கலாம். அளந்துட்டு இப்போ நம்ம பின்னினது போலையே ஒரு சுற்று. சரிங்களா? இப்போ இந்த 4 ஒயருக்கும் நாட்ஸ் போட்டுட்டு சைடில் இருக்கிற அதே சாண்டில் கலர் ஒயரை அளவாக வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். 6 நாட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒயர் ஜாயின் பண்ணி கிராஸ் not போட்டு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பேஸ் வந்து இந்த அளவு வந்து அகலம் கிடச்சிருக்கு. சரிங்களா? 3 நாட்டு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். சரிங்களா? 3 நாட்டை 6 நாட்டாக கொண்டு வந்தோம். அதே போல் ஒவ்வொரு லைன்லேயும் வந்து ஒயர் ஜாயின் பண்ணி இப்போ வந்து பேஸ் வந்து அகலப்படுத்தியிருக்கோம். சரிங்களா? சாண்டில் வித் பர்பிள் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பேஸ்கெட் போடும் பொழுது ஒரு லைட் கலர் ஒரு டார்க் கலர் இது போல் நீங்கள் வச்சு போடுங்க. இப்போ பாருங்கள், சைடில் இருக்கிற அதே சாண்டில் கலர் ஒயரை அளந்து நான் கட் பண்ணி விட்டுறேன். ரன்னிங் ஒயரை கட் பண்ணிட்டேன். இப்போ இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்து இன்னொரு சுற்றுக்கு வந்து நான் வந்து சாண்டில் கலர் ஒயர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, 2 சுற்றுக்கு வந்துட்டு நான் சாண்டில் கலர் ஒயர் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த 4 நாட்டுக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம், இந்த 4 நாட்டுக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கேப் இருக்கும் இல்லைங்களா, இதை வந்துட்டு நம்ம இப்போ நாட்ஸ் போட்டு கவர் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து கிராஸாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு not போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு லைனாக போட்டோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். பக்கம் பக்கமாக இருக்கிற ஒயரில் நாட்ஸ் போடுறதுனால. இப்போ பாருங்கள், இந்த நாட்லேருந்து ரைட் சைடு ஒயரும் லெஃப்ட் சைடு ஒயருமா இருக்கும். ஸோ இதில் வந்து அப்படியே நாட்ஸ் போடணும். ஒரு சுற்று ஃபுல்லாக இதே போல் நீங்கள் போட்டு கொண்டு வர வேண்டியது தான்.
இப்போது இந்த ஒயர் பார்த்திங்கன்னா கிராஸாக எக்ஸ் போல் இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு நாட்டு. சரிங்களா? இதே போல் ஒரு சுற்று ஃபுல்லாக 4 நாட்டு சாண்டலில் வர்ற மாதிரி நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாகவே வந்துட்டு 4 நாட்டு சாண்டல் கலரில் வர்ற மாதிரி நம்ம போட்டாச்சு. இங்கேருந்து வர நாட், இங்கேருந்து வர ஒயரும் இந்த சைட்லேருந்து வர ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு, அது அதுக்கு மேலே கிராஸ் கிராஸாக ஒயர்ஸ் வரும். ஸோ அதில் நம்ம நாட்ஸ் போட்டுடலாம். இப்போ இதோட வந்து நம்ம பேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நம்ம பின்ன போகிறது பார்த்திங்கன்னா கூடையோட மேல் பாகம். சரிங்களா? இப்போ வந்து பேஸில் என்ன கலர் எடுத்தோமோ அதே கலர் வந்து ரன்னிங் ஒயராக எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போது இது இந்த இடத்துல வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்துட்டு பர்பிள் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். இப்போ நம்ம பின்னிட்டு வந்த லைன்லேயே ஒரு 2-3 முடிச்சுக்கு வந்து அந்த சின்னதாக ஒயர் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சொருகிக்கலாம். ஏணிப்படி முடிச்சு போட்டு போடும் பொழுது தான் இந்த பேஸ்கெட் வந்து அழகாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான் ஏணிப்படி முடிச்சு. ஸோ வந்து கண்டிப்பாக ஏணிப்படி முடிச்சு போட்டு நீங்கள் அந்த பேஸ்கெட் வந்து போடுங்க. சரிங்களா? கொஞ்சம் தூரம் சொருகி விட்டுட்டேன். இப்போ இந்த நாட்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த நாட்டை வந்து நம்ம லூஸ் பண்ணி விட்டு இந்த பக்கம் வந்து இப்படி தூக்கி விடலாம். ரைட் சைடில் இருக்கிற ரன்னிங் ஒயரை லெஃப்ட் சைடுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த கேப்பில் கொடுங்க. இப்போ இந்த கேப்பில் கொடுத்துட்டு இந்த நம்ம லூஸ் பண்ணோம் இல்லைங்களா ஒயரு, அதையே வந்து இந்த கேப்லையும் கொடுத்து எடுத்துருங்க. இப்போ டைட் கொடுத்துக்கோங்க. இப்போ பின்னாடி பக்கமாக ஒயர் கொண்டு வாங்க. இப்போ அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதே போல் ஹைட்டில் வந்துட்டு நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஹைட்டில் வந்துட்டு நமக்கு சொருகிறதுக்கு வந்து கொஞ்சமாக ஒயர் இருந்தால் போதும், மீதி எல்லாமே வந்து நம்ம பின்னிடலாம். எத்தனை லைன் வருது அப்படிங்கிறத நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு லைன் ஃபினிஷ் பண்ணும் பொழுதும் ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் ஃபினிஷ் பண்ணணும். இப்போ ஒரு சுற்று பின்னி கொண்டு வந்தோன்னா இந்த நாட்டில் வந்து ஏணிப்படி முடிச்சு வரும். இதை வந்து லூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்த தூக்கி விட்டு ரைட் சைடில் இருக்கிற ஒயரை வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். ஆனால் இதுக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போடுறது தான் அழகாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஹைட் ஃபுல்லாகவே. இப்போ பாருங்கள், ஹைட்டில் வந்துட்டு நான் 6 லைன் வந்து பர்பிள் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம வந்து சொருக வேண்டியதான். எப்போதுமே நார்மலாக பார்த்திங்கன்னா இப்படி உள்ளுக்குள்ளே மடக்கி நம்ம சொருகுவோம். இது வந்து நமக்கு வந்து நல்ல பக்கம் வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் தெரிகிற மாதிரி பின்ன போகிறோம். ஸோ அப்படியே திருப்பிக்கோங்க.
முன்னாடிலாம் வந்து பேஸ்கெட் வந்து சொருகிறதுக்கே வந்து திருப்பிட்டு தான் சொருகுவாங்க, பெரிய பெரிய கூடையாக இருக்கும். ஸோ அது போல் இப்போல்லாம் நம்ம வந்து அதுவே ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து திருப்பாமலே சொருகிடுறோம். இப்போ இது போல் திருப்பியாச்சு, இந்த ஷேப்பில் நமக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம சொருகிட வேண்டியதான். சொருகிறது வந்து ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கியெல்லாம் நம்ம சொருக வேண்டாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து ஒயர் அதிகமாக இருக்கும், சில இடத்துல வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒயர் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி பின்னிருக்கோம். ஸோ அதனால வந்து நம்ம 6 லைனோட நான் முடிச்சிருக்கேன். இப்போது இந்த நாட்லேருந்து ஒயர் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அதுக்கு அடுத்த கீழே இருக்கிற நாட்லேயே வந்து சொருகிக்கோங்க. சரிங்களா? ஒரு லைன்லாம் மடக்க வேண்டாம். ஒரு 3-4 நாட்டுக்கு வந்து சொருகிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒயர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சொருகிக்கோங்க. அதிகமாக ஒயர் இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு 4 நாட்டுக்கு சொருகிக்கலாம். சரிங்களா? இது போல் வந்து ஃபுல்லாக வந்து சொருகிட வேண்டியதுதான். நான் இப்போ சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணேன் இல்லைங்களா, அது வந்து இந்த ஒயர் பாருங்கள், அதான் அதையுமே வந்து அடியில் அப்படியே சொருகிட வேண்டியதுதான். நம்ம இந்த ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கிறது நல்லாயிருக்கு. இது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் இந்த பேஸ்கெட்க்கு வந்து அழகாக இருக்கும். சரிங்களா? ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு லைன்லாம் மடக்க வேணாம், நீங்கள் அப்படியே வந்துட்டு அடுத்த முடிச்சிலே வந்து சொருகிடலாம். ஒரு 4 முடிச்சுக்கே நான் வந்து ஹைட்டில் சொருகிட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த பேஸ்கெட்க்கு வந்து சொருகிட்டேன். இந்த அளவு சொருகிட்டு ஒயர்ஸ் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். சரிங்களா? பேஸ்கெட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு பழம், ஒரு ப்ளவுஸ் பீட்டு அது போல் வச்சு ஆடி வெள்ளி, அப்புறம் நவராத்திரி கொலு, இதுக்கெல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்க நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பழக்கூடை மாதிரி டைனிங் டேபிளில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கும் சரியான அளவாக இருக்கும். இதுக்கு வந்து அடியில் வந்து குமிழ் வச்சுக்கோங்க. வந்து ஒரு 6 குமிழ் வாங்கி 6 இடத்துல வச்சுக்கோங்க. இந்த இடம் எல்லாமே என்கிட்ட குமிழ் அவ்வளோது இல்லை, அதனால் நான் வைக்கலை. ஏன்னா இந்த ஒயிட் இருக்குது இல்லைங்களா, இந்த இடம் எல்லாமே வச்சுட்டிங்க அப்படின்னா இப்படி கரெக்டாக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ஆல்ரெடி நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு உங்கள்கிட்ட பேலன்ஸ் இருக்கும் இல்லைங்களா ஒயரு, அதில் நீங்கள் போட்டாலே போதும். ஏன்னா வந்து ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும், சீக்கிரம் பின்னி முடிச்சிடலாம். பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆஃப் ரோலுக்கும் கம்மியாக இருந்தாலே போதும். நீங்கள் பின்னி வச்சுருந்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு அழகாக இருக்குன்னு கூட நிறைய பேர் வந்துட்டு பின்னி கேட்கலாம் உங்ககிட்ட. நீங்கள் அது ஸோ கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.